என் இனிய மாணவ மாணவிகளே, உறவினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மறுநாளிலிருந்து நவராத்திரியானது துவங்குகிறது. அதனை பற்றிய, அதன் சிறப்புகள் பற்றிய ஒரு வீடியோ இது. இந்த நவராத்திரியின் பொழுது அம்பாளுக்கு பரிமாறப்படுகின்ற சுண்டல், அதன் பின்னால் இருக்கக்கூடிய தாவரவியல் ஊட்டச்சத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுண்டல், நவராத்திரி சுண்டல், the science behind it என்பதை பற்றி நவராத்திரி முதல் நாளிலிருந்து தனியாக நாம் பார்ப்போம். என்ன சயின்ஸ் அதுக்கு பின்னாடி இருக்கு, the what are the nutritious substances present in the sundal, சுவாமிக்கு நம்ம பூஜை செய்யக்கூடிய உணவாக படைக்கக்கூடிய பின்னால் நாம் முன்ன இருக்கின்ற அதனுடைய ஸ்பெஷலை பற்றிலாம் பார்ப்போம். சிவனை வழிபடுவதற்கு சிறந்த நாள் சிவராத்திரி ஆகும் என்பது நமக்கு தெரியும். பிதா பிறை சூடி பெருமானே அருளாலாம் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை அப்படின்னு பாடல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். தேவாரம். சக்தியை வழிபட சிறந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மங்கையர்க்கு அரசி வலவர் கோன் பாவை, மங்கையர்க்கு அரசி வலவர் கோன் பாவை பாட்டு தேவாரம் கேள்விப்பட்டிருப்பேன். நவம் என்ற சொல்லின் பொருள் ஒன்பது ஆகும். நவராத்திரியானது விரதமிருந்து பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது, விஜயதசமியினையும் சேர்த்து. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் துவங்குவது நவராத்திரியாகும். ஸோ அமாவாசைக்கு நெக்ஸ்ட் டேலேருந்து நவராத்திரி என்பது துவங்கும் என்பதும் உங்களுக்கு தெரியும். புரட்டாசி மாதம் வளர்பிறையில் பிரதமை திதியில் ஆரம்பித்து ஒன்பதாவது திதியுடன் பத்தாவது திதியான தசமி திதியுடன் நவராத்திரி நிறைவு பெறும். நைன் டேஸ் தான். ஆனால் தசமி திதியுடன் தான் விஜயதசமி இருக்கு பாருங்களே, அன்றுடன் அது முடிவடையும் என்பது தெரியும். நவராத்திரி நாட்களில் இரவு நேரத்தில் தான் அம்பாளுக்கு பூஜை செய்யப்படுகிறது. நவராத்திரி ஒன்பது நாளுடன் ஒரு நாள் சேர்த்து மைசூர் பகுதியில் சாமுண்டேஸ்வரி அம்மனுக்கு தசரா விழா கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு தெரியும். மைசூர் பேலஸ்ல தசரா டைம்ல போனோம்னா அவ்வளவு எக்ஸலண்டா இருக்கும்.
நவராத்திரி என்பது பெண்களுக்கே உரிய ஒரு வழிபாடாக கருதப்படுகிறது. கிராமப்புறங்கள் கிராமப்புறங்களிலே நாங்கள் சிறு குழந்தையாக இருந்த சமயத்திலே பல வீடுகளிலே கொலு பொம்மையானது நவராத்திரியின் பொழுது வைக்கப்பட்டிருக்கும். மாலை வேளை ஆறிலிருந்து எட்டு மணி வரை ஒவ்வொரு வீடாக சென்று கொலு பொம்மையினை பார்த்துவிட்டு சுண்டல் வாங்கி தின்ற அனுபவம் எங்கள் கிராமத்து அனுபவம். இதை பற்றி பேசும் பொழுது ஞாபகம் வருகிறது. அனைத்து வீடுகளிலும், அனைத்து இல்லாவிட்டாலும் பெரும்பான்மையான வீடுகளில் மிக அழகாக மிக சிறப்பாக கொலு வைக்கப்பட்டிருக்கும் நவராத்திரியின் பொழுது. ஏனெனில் கிராமப்புறத்திலே வீடு மிக பெரியதாக இருக்கும். அந்த பெரிய வீடுகளில் சிறப்பான கொலு அமைக்கப்பட்டிருக்கும். முதல் ஒன்பது நாட்கள் முப்பெரும் தேவி வழிபாடு செய்யப்படுகிறது. முதல் மூன்று நாட்கள் துர்க்கை வழிபாடும், நான்கிலிருந்து ஆறாவது நாள் லக்ஷ்மி வழிபாடும், ஏழிலிருந்து ஒன்பதாவது நாள் செவன்த் டேலேருந்து நைன்த் டே வரையும் சரஸ்வதி வழிபாடும் செய்யப்படுகிறது. அப்ப துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இவர்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த நவராத்திரி விழாவானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. துர்க்கையின் மூன்று அம்சங்கள் மகேஸ்வரி, கௌமாரி மற்றும் வராகி முதல் மூன்று நாட்களுக்கும் ஒன் டூ த்ரீ இந்த ஆர்டர்ல பூஜைகள் செய்யப்படும். லக்ஷ்மியின் மூன்று அம்சங்கள் மகாலட்சுமி, வைஷ்ணவி மற்றும் இந்திராணி இவர்களுக்கு அடுத்த மூன்று நாட்கள் பூஜை செய்யப்படுகிறது. சரஸ்வதியின் மூன்று அம்சங்களாக சரஸ்வதி, நரசிம்மி மற்றும் சாமுண்டி அவர்களுக்கு அடுத்த மூன்று நாட்கள் செய்யப்படுகிறது, வழிபாடு செய்யப்படுகிறது. பூஜைகள் செய்து எங்கள் கிராமத்திலே பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான சுண்டல் செய்து இறைவனுக்கு படைக்கப்படும் மாலை வேளையிலே. துர்க்கை அம்மன் வீரத்திற்கு அடையாளமாகவும், லக்ஷ்மி அம்மன் செல்வத்திற்கு, செல்வதற்கல்ல செல்வத்திற்கு அடையாளமாகவும், சரஸ்வதி தேவியார் கல்விக்கு அடையாளமாகவும் வணங்கப்படுகின்றனர், வழிபடப்படுகின்றனர். இங்கே செல்வம் என்பதை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். செல்வதற்கல்ல, செல்வம் அதிகம் பெறுவதற்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாவது நாள் விஜயதசமி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு வெற்றி தரும் நாளாக கருதப்படுகிறது. குழந்தைகள் கல்வி பயில பள்ளியில் சேர மிகச் சிறந்த நாளாகவும் இது கருதப்படுகிறது. நாங்கெல்லாம் கிராமத்தில் இருக்கின்ற சமயத்தில் பள்ளியில் விஜயதசமி அன்றுதான் அட்மிஷன்ஸ் செய்யப்படும். பொதுவாக விஜயதசமி சமயத்துல தான் most of the students are admitted. இதுவும் உங்களுக்கு தெரிந்ததுதான். அதர்வைஸ் இப்போ என்ன பண்ணுவா, சரஸ்வதி கோயில் கூத்தனூர் தெரியும். விஜயதசமிக்கு அன்னைக்கு குழந்தையில ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி அங்கே கொண்டு போய் இந்த டெம்பிள்ல எழுத வைப்பா. ஆனா அவன்னா லைக் that, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதுதான்.
நவராத்திரியின் பொழுது வீடுகளில் கொலு வைக்கப்பட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் அழைக்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தினமும் பருப்பு வகைகளின் துணை கொண்டு சுண்டல் செய்யப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த நவராத்திரி நாட்களின் பொழுது வழங்கப்படும் சுண்டல் செய்ய பயன்படும் தாவரங்களை பற்றிய குறிப்புகள், அதில் உள்ள ஊட்டப் பொருட்களை பற்றிய சிறிய குறிப்புகள் வழங்கலாம் என இருக்கிறேன். த பாட்டனி பிஹைண்ட் சுண்டல் அப்படின்னு நம்ம ஹெட்டிங் வச்சுக்கலாம். அதாவது சுண்டலின் பின்புறத்தை காணப்படுகின்ற தாவரவியல், ஒரு சயின்ஸ், அதோட பொட்டானிக்கல் நேம் என்ன, அதோட நியூட்ரிஷியஸ் கண்டென்ட் என்ன, நியூட்ரிஷன் கண்டென்ட் என்ன, கண்டென்ட் என்ன இருக்கு, அதெல்லாம் பற்றியெல்லாம் பார்க்கலாம் என்று இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பார்க்கிறோம் முதல் நாளிலிருந்து. இதை போன்று நவராத்திரியில் வீட்டில் அதிக இடம் இருந்தால் நவராத்திரி தோட்டம் போன்று அமைப்பார்கள். இதை போல பாரம்பரிய விளையாட்டுக்கள் அழகுபடுத்தப்பட்டிருக்கும். பாரம்பரிய விளையாட்டுகள் உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்கும். சில பேருக்கு கிராமத்துல இருந்து வாழ்க்கை தெரியும். கோலி குண்டு, பம்பரக்கட்டை, கெட்டிப்புல், அப்புறமா இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான் தாயக்கட்டாய், பல்லாங்குழி, ஓகேயா, பம்பரக்கட்டையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது. அது மாதிரி இது உங்களுக்கு விளையாடு வேலை உங்களுக்கு தெரிஞ்சது. இதுவும் உங்களுக்கு விளையாண்டதுதான். பரமபதம் எல்லாம் தெரிஞ்சது. தாயக்கட்டை, பரபரபரம் பரமபதம்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வகைப்படுத்துவார்கள். சித்தர்கள் அவர்களின் பொம்மைகள் அழகாக வகைப்படுத்தப்பட்டிருக்கும். காய்கறிகள், பழங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கும். மட்பாண்ட பொருட்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கும். கொலுப்படி என்று அமைத்து ஐந்து படியோ ஒன்பது படியோ லைக் that ஒவ்வொரு வீட்டில் இடம் இருக்கிறத பொறுத்து, பொம்மை இருப்பதை பொறுத்து ஏராளமான படிகள் அமைத்திருப்பார்கள். இந்த நவராத்திரி நாளை மறுநாள் துவங்க இருக்கிறது. அப்பொழுது the science behind sundal, the botany behind sundal, அதை பற்றி உங்களுக்கு, ஏன்னா படைக்கப்படுவது நம்ம சாப்பிட்றோம், அதுல என்ன நியூட்ரிஷன் இருக்கு, என்னென்ன சத்து பொருட்கள் காணப்படுகிறது, அதை சாப்பிடுவதால் நமக்கு என்னென்ன பயன்கள் ஏற்படுகிறது, கடவுள் வழிபாடு முதன்மை பெற்றாலும் அப்பொழுது ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுண்டலை தந்து கொண்டிருக்கிறார்கள், அதுல என்னென்ன கண்டென்ட் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு proteins are known as body builders. அந்த நவராத்திரியின் பொழுது செய்யப்படுகின்ற சுண்டல்கள் பெரும்பாலும் புரதச்சத்து நிறைந்த பொருட்களாக இருக்கும். குழந்தைகளுக்கு தருகின்ற சமயத்தில் புரோட்டீன் டிஃபிஷியன்சியை ஓவர் கம் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அந்த அடிப்படையில் இதை பற்றி நாம் காட்டுவோம். Thanks a lot for hearing. Thank you very much. Thank you.